அழுக்காறாமை. அழுக்கற்று அகன்றாரும் இல்லை, அஃதிலார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். குறளெனும் பொதுமறை திருவள்ளுவரெனும் பெருநாவலர். விளக்கம்: அழுக்கு மனம் கொண்டவர் புகழ் பெற்று உயர்ந்ததும் இல்லை, மன தூய்மை கொண்டவர் புகழ் மங்கி தாழ்ந்ததும் இல்லை. இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் அழுக்கும் தூய்மையும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் அழுக்கு மனம் கொண்டவர் நிச்சயமாக நிலையான உயர்வு பெற முடியாது என்பது பற்றி விளக்கமாக விளக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
ஏமாத்துறவங்க, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறவங்க எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது டாக்டர் அப்படின்னு கேள்வி. நான் ஒன்று சொல்கிறேன், அடுத்தவங்களை ஏமாற்றிட்டே இருக்கவங்க இல்லை கஷ்டப்படுத்திட்டே இருக்கவங்க ரொம்ப தூரம் போக முடியாது வாழ்க்கையில். நல்லா தானே இருக்கிறாங்க டாக்டர்னா உங்கள் கண்ணுக்கு தெரியல அவங்க கஷ்டம் என்னன்றது. ஏமாத்துனவங்க ஏமாந்தவங்களோட பல மடங்கு கஷ்டத்துக்கு உள்ளாக்கப்படுவாங்க. மேபி உங்கள் கண்ணுக்கு அது தெரியாமல் இருக்கலாம், வாழ்க்கை சூழல் நீங்கள் பார்க்க முடியாமல் போகலாம். This is the truth. So அதனால் அவங்கள பார்த்து உங்களை ஒருத்தங்க ஏமாத்துறாங்கன்னா வருத்தப்படாமல் பாவப்படுங்க. ஏதோ ஒரு இடத்துல பெருசாக இன்னும் கஷ்டப்படுத்த போகிறாங்க, கஷ்டப்படுத்தப்பட போகிறாங்க, வேறு யார் மூலமாகவோ ஏமாற போகிறாங்க, வேறு யார் மூலமாகவோ இன்னும் கஷ்டப்படுத்தப்பட போகிறாங்க. பெருசாக ஏதோ வரப்போகுது அவங்களுக்கு. அன்பு கொடுத்தா பல மடங்கு அன்பு திரும்பி வரும், ஏமாற்றம் கஷ்டம் கொடுத்தா அதுவும் பல மடங்கு திரும்பி வரும். நம்புங்க இதை. இது நீங்கள் உன்னிப்பாக வாழ்க்கையை ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையும் கவனிச்சாலே உங்களுக்கு புரியும். This is the law of the universe and the truth. <laughs>